Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வெரைட்டி ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி சூப்பரான சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Capsicum Manchurian. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து 2 மீடியம் சைஸ் கேப்சிகம் எடுத்து பொடியாக கட் பண்ணி அதுக்குள்ளே இருக்க சீடெல்லாம் எடுத்துட்டு போட்டிருக்கேன். அது கூடவே ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். 2 கேரட் துருவினது போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 1.5 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, 1.5 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு தேவையான அளவு போட்டிருக்கேன். அது கூடவே வந்து காரத்துக்கு குட்டி ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஏன்னா கேப்சிகம்லேயே கொஞ்சம் காரம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் இந்த குட்டி ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. அது கூடவே கரம் மசாலா 1 ஸ்பூன் போட்டுக்கிட்டு உப்பு தேவையான அளவுக்கு இந்த கேப்சிகத்துக்கு ஏற்ற மாதிரி மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போட்டுக்கிட்டு நல்லா தண்ணி ஊற்றி இந்த கன்சிஸ்டன்சியில் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. ஒரு போண்டா மாவு பதத்துக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் நல்லா பிசைஞ்சு ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே ஊற விட்டுருங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி, எண்ணெய் வந்து லைட்டாக ஹீட் ஆகணும், ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்தமாரி நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பண்ணி போடுங்க. போட்டுட்டு ஒரு பக்கம் வெந்தவினே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு எண்ணெய் வடிகட்டி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. அடுத்து அதே கடாயிலேயே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, அது கூடவே 2 பச்சை மிளகா, அது கூடவே வந்து ஒரு கை சுண்டு விரல் சைஸ் இஞ்சியை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கிட்டு லைட்டாக வதக்கிக்கணும். வெங்காயம் வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌனிஷெல்லாம் ஆகக்கூடாது, லைட்டாக வதக்கிக்கிட்டு அது கூடவே வந்து நம்ம காரத்துக்கு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணிக்கிட்டு அது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அதை போட்டு கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டவுடனே கட்டி கட்டிக்கும். ஸோ அதனால் கைவிடாமல் லைட்டாக கலருங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு திக் கன்சிஸ்டன்சியில் வந்தவினே நம்ம எடுத்து வச்சுருந்த ஃப்ரை பண்ணி வச்சுருந்த இந்த கேப்சிகம்மை வந்து அது கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு பெரட்டு பெரட்டி அந்த மசாலாலாம் கிரேவிலாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பெரட்டி ஸ்லோவில் வச்சு விட்டுருங்க. இதுக்கு வந்து ஃபைனலாக வந்து சோயா சாஸ் 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி சாஸ் எல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா கேப்சிகமே சாப்பிடாத குழந்தைங்க கூட ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. கேப்சிகம் வந்து அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு குழந்தைங்களுக்கு. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.